ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீடியோவில் வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லானது, ஹோட்டலில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க, அதிகமாக விரும்பக்கூடிய ஐட்டம் செய்யக்கூடிய பொருள் தான் இன்றைக்கி காட்ட போகிறோம். என்ன காட்ட போகிறோன்னா, கிரில் சிக்கன் செய்யக்கூடிய நம்ம கம்பி வலை. இதை பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ல உள்ளது. இதை வந்து நம்ம கஸ்டமர் வந்து அதிகமாக ஆர்டர் பண்ணி கேட்டாங்க, அதுக்காண்டி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் போய் பார்ப்போம் என்னென்னு.
இப்போ இதை பார்த்தீங்கன்னா கிரில் சிக்கன் செய்யக்கூடிய கம்பி வலைன்னு சொல்லலாம். இதோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா, கம்பியோட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஸில் செஞ்சுருப்பாங்க. நல்லா தடிமமாக நல்லா வெயிட்டாக இருக்குது தூக்கி பார்த்தாலே. இது பார்த்தீங்கன்னா பிக் சைஸு, இதில் மீடியம் சைஸு, சின்ன சைஸ்லாம் இருக்குது. இதோட ஹேண்டிலை பார்த்தீங்கன்னா உட்டில் கொடுத்துருப்பாங்க. நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்குறதுக்குமே நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம கஸ்டமரு அதிகமாக அதை சொல்லி ஆர்ட்ரு பண்ணி கேட்டாங்க, இது மாதிரி குவாலிட்டியாக நம்மளுக்கு வந்து ஆர்ட்ரு பண்ணித்தாங்க, நம்ம ஏரியாவில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. அதுக்காண்டி நம்ம வந்து ஆர்ட்ரு பண்ணி வாங்கினது. இதோட லென்த்து பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த கிரில் சம்மந்தமாக எந்த ஒரு இதுலேயும் வந்து வச்சு நம்ம சூடு பண்ணி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா ஒர்த்தபுளானது. இது ஒன் டைம் வாங்கிட்டா நம்மளுக்கு கடைசி வரையும் லைஃப் லாங் யூஸ் ஆகும். அந்தளவுக்கு குவாலிட்டியானது. நம்ம தூக்கும் போது தெரியுது அதோட வெயிட் எப்படி இருக்குன்னு. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோழி கோழி முழுசாக வச்சு நம்ம ட்ரில் பண்ணிக்கலாம், அந்தளவுக்கு அகலமானது. நல்லா விலையும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தான். நான் மற்ற கடையில் வந்து ரேட்டு இங்கே வந்து அதிகமாக இருக்கலாம். நம்ம வந்து கஸ்டமருக்காண்டியே ரொம்ப குறைச்சி கொடுக்கணும்னு சொல்லி நம்ம வந்து ஆர்ட்ரு பண்ணி வாங்கினது. இதோட சைஸு சின்னது பெருசு எது வேணுனாலும் நம்ம இதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அதோட ரேட்டையும் அதோடைய குவாலிட்டியும் நம்ம கமெண்ட் மூலமாக தெரிவிக்கிறோம். இது மாதிரி எக்கச்சக்கமாக நம்மளுக்கு பொருள் வந்து வரும். நம்ம ஆர்ட்ரு போட்டிருக்கிறோம். உங்களுக்கு வேணுங்கிற ஆள் கண்டிப்பாக அதில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பார்த்தீங்களா அந்த கம்பியோட இதை பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இங்கேயே இருக்குது. அந்த மாதிரி ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா உட்டில் கொடுத்துருக்க மாட்டாங்க, கம்பிலே இருக்கும். அது நம்மளுக்கு வந்து ஹீட் பண்ணும்போது கையில் சூடு ஏறும் தூக்கும் போது. ஆனால் இது அப்படி கிடையாது, நல்லா ஒர்த்தபுளானது. ஹீட்டும் நம்ம கையில் தூக்கும் போது ஏறாது. அதை பார்த்தீங்களா நல்லா பிராண்ட் ஐட்டம். அது வந்து டோனோடன்னு பிராண்டில் வந்துருக்குது. அதோட பர்பஸு, அதோட இது குவாலிட்டி, அதோட இதுலாம் அந்த ஸ்டிக்கர்ஸ்லேயே மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பார்த்து வேணுங்கிற ஆள் கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து பொருள் வந்து எப்படி ஒர்த்தபுளாக ஒரிஜினலாக என்ன ஏதுன்னு பார்த்து உங்களுக்கு தெரியும். ஏன்னா வீடியோவில் நம்ம சொல்கிறோம், கஸ்டமரு நம்ம மாற்றி சொல்லுவோம் அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் நம்ம வந்து என்றைக்குமே ஒரிஜினல் பொருள் தான் வாங்குவோம். இது மாதிரி பொருட்களை வேணுங்கிற ஆள் கண்டிப்பாக நம்ம இதை அப்பப்போ போடுற வீடியோவை பாருங்கள். அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் போவோம்.